இவன் பாருங்க, எங்கேருந்து வந்தான்னு தெரில. காலையில் எங்கள் வீட்டுக்காரர் கதவை திறக்கும் போது வாசப்படியில் உக்காந்துட்டு இருந்திருக்கிறான். அப்புறம் யாராவது தேடி வருவாங்கன்னு பார்த்தா இது வரைக்கும் யாரும் வரல. நைட்டில் எங்கேயாவது ஓடி போயிட்டான்னா என்ன பண்ணுறதுன்னு பெல்ட்டு போட்டு கட்டி வைக்கலான்னு பார்த்தா இவனை கட்டவே முடியல. கற்று கற்றுன்னு கத்துறான், உளுந்து பிறண்டு கற்று கற்றுன்னு கத்துறான். இவன் இவனை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டாலும் உள்ளே வர மாட்டேங்கிறான். வீட்டுக்குள்ளெல்லாம் இவன் வரவே மாட்டேங்கிறான். ஸ்டெப்ஸ்லாம் ஏறவே மாட்டேங்கிறான். கட்டி வச்சாலும் கற்று கற்றுன்னு கத்துறான். நைட்டு இருந்துக்குவானா என்ன பண்ணுவான்னு தெரில, யாருன்னு தெரில, எங்கேருந்து வந்தான்னு தெரில. நல்லா கருகருன்னு நல்லா குட்டியாக இருக்கிறான். நல்லா சாப்பிட்ருக்குறான். கறி சாப்பாடு சூப்பராக சாப்பிட்ருக்குறான். இவனை சாப்பிட்றதுக்கே எங்கள் விஜய் விடல. ஐயோ அப்பா, ரொம்ப எனக்குன்னா பயமாகி போயிடுச்சு. கட்டிச்சு கொதறி எடுத்து விடுவானாட்டிருக்குது. அப்படி வாயை திறந்துக்கிட்டு நிற்கிறான் எங்கள் விஜய். அதையும் மீறி சாப்பிட்ருச்சு பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டு. நல்லா கறி சாப்பிடுது, நல்லா சாப்பாடு சாப்பிடுது. நைட்டு தான் என்ன பண்ணுன்னு தெரில. இதை கட்டி வைக்கவே முடியல. கட்டுறதுக்கு சங்கிலி எல்லாம் ஏற்பாடு பண்ணி பெல்ட்டு போட்டு, இது எங்கள் சூரிக்குட்டியோட பெல்ட் இது, இவனுக்கு பெருசாக இருக்குது, நூல் போட்டு கட்டி எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணால் இவனை கட்டவே முடியல, கட்டவே முடியல. கற்று கற்றுன்னு கத்துறான், ஊரே கேட்குற மாதிரி கற்று கற்றுன்னு கத்துறான். கட்டி வச்செல்லாம் இவனுக்கு பழக்கம் இல்லை போல இருக்குது. இவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே இருந்தானா பரவாயில்ல, நைட்டுக்கு எங்கேயாவது போயிடுவானா? எங்கள் வீட்டுக்காரர் போகமாட்டான், காலையிலேருந்து இங்கே இருக்கும்போது நைட்டுக்கு மட்டும் எப்படி போயிடுவாங்கிறாரு. ஆனால் இது வந்ததாக இருந்துச்சுன்னா கொண்டுட்டு வந்து விட்டதாக இருந்தால் இருந்துக்கும். இதுவாக வழி தெரியாமல் வந்ததாக இருந்தால் வழியை தேடிக்கிட்டு போக தொர போக தொடங்கிடும் நாய்ங்க எப்பயுமே. கொண்டுட்டு வந்து யாராவது விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா தான் இருக்கும். நேற்று ஒன்றும் பட்டாசு கூட எங்கேயும் வெடிக்கலை. பார்க்கலாம் நாளைய பொழுது எப்படி முடியுதோ தெரில. டேய், எங்கேயும் போகாமல் இங்கேயே இருப்பல்ல? ம், இங்கே வா. அங்கே தடத்தை பிடிச்சிட்டு எங்கே போகிற? இங்கே வா, இங்கே வாடா.